வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தன தன தத்த தனந்த தந்தன தன தன தத்த தனந்த தந்தன தன தன தத்த தனந்த தந்தன தந்ததான. முகமுமினுக்கிப் பெருங்கருங்குழல் முகிலை அவிழ்த்து செருந்தி சண்பக முடிய நிரத்தித் ததும்பி வந்தடி முன்பினாக. முலையை அசைத்து திருந்த முந்தரி கலையை நெகிழ்த்து புனைந்து வஞ்சக முறுவல் விளைத்து துணிந்து தந்தெரு முன்றிலூடே. மகளிர் வரப்பிச் சிறந்த பந்தியின் மதனனு நிற்க கொழுந்து வெண்பிறை வடவை எரிக்க திரண்டு பண்டனை வண்டு பாட. மலைய நிலத்து பிறந்த தென்றலும் நிலைகுலையத் தொட்டுடம்பு பொன் செய்ய மயலை அளிக்க குழைந்து சிந்தை மயங்கலாமோ. பகலவன் மட்க புகுந்து கந்தர ககனமும் கட்டை பிளந்து மந்தர பருவரையொக்க சுழன்று பின் பறந்து போக. பணமணி பட்ச துரங்க முந்தனி முடுகி நடத்தி கிழிந்து விந்தெழு பறவையரற்ற பிரபஞ்ச நின்று பயந்து வாட. குகனென முக்கட் சயம்புவும் பிரிய மிகவசுரர்க்கு குரம்பை வந்தரு குரவமர் குந்திப் பொருங்கொடும்படை வென்ற வேளே. குலைசெயொப்பற்றிருந்த சங்கரி கவுரி எடுத்துப் பரிந்து கொங்கையில் குணவமு துய்க்கத் தெளிந்து கொண்டருள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.